இந்த வடக்கு தான் எப்படின்னு பார்த்தா நம்பூர்காரனுங்க ஒரு படி மேல இருக்கானுங்க. போன வாரம் ஜார்க்கண்ட்ல ஸ்பெயின்ல இருந்து வந்த கப்புள் ரைடர்ஸை அவன் ஹஸ்பண்ட் முன்னாடியே அவன் ஒய்ஃபை 7 பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணியிருக்கானுங்க, காம பிசாசுங்க. இந்த வாரம் Pondicherry யில சோலை நகர் அப்படிங்கிற பகுதியில் 9 வயசு குழந்தைய ஒரு 54 வயசு கெல்ட்டு நாயும் 19 வயசு முட்டா நாயும் சேர்ந்து அவனுங்க வேலைத்தனத்தை காட்டி கைகாலை கட்டி போட்டு கொன்னு சாக்கடையில் தூக்கி போட்டு போயிருக்கானுங்க. கடைசி வரைக்கும் நம்ம நாட்டை புனிதமானது பாரம்பரியமானதுன்னு நம்ம தான் இப்படி பேசிக்கிட்டு பெருமை பீத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்பெயின்காரன் அங்க கழுவி ஊத்துவான் நம்மள, இங்க நம்மள நாமளே இப்படி கழுவி ஊத்திக்கிட்டாதான். இந்த மாதிரி வீர தீர செயல்லாம் செஞ்சுட்டு இந்த பரதேசிங்க உள்ள போனா என்ன தெரியுமா தண்டனை கொடுப்பாங்க? அதிகபட்ச ஆண்டு தண்டனையா கொடுத்து நல்லா கரிஞ்சோறு தின்னுபிட்டு நல்லா கெத்தா வெளியே வருவானுங்க. ஒரு கேவலமான ஒரு தண்டனை சட்டம் நம்ம நாட்டுல மட்டும்தாங்க இருக்குது. இது அந்த காலத்துக்கு வேணா அது கரெக்டா இருந்திருக்கலாம். இந்த இந்தியா எந்த அளவுக்கு ஒரு டிஜிட்டல் இந்தியாவா மாறிட்டு வருதோ அந்த அளவுக்கு கேவலமா மாறிட்டு வருது. இதை ஒரு நியூஸா வந்து நம்ம பாக்குறோம். ஏதோ ஒரு மாசம் ஒரு டைமுக்கோ 2 மாசத்துக்கு ஒரு டைமோ இதெல்லாம் வந்து பாக்குறோம். ஆனா அதுல பாதிக்கப்படுற ஒவ்வொரு குழந்தைங்களும் பொண்ணுங்களும் அவங்களுடைய ஃபேமிலியை நினைச்சு பாருங்க. அவங்களுடைய எதிர்காலம், ஆசை, கனவு எல்லாமே முடக்கப்படுது. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சது, க்ளோஸ். அதனால நான் இப்போ வந்து அரசியல் பேசுறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். இப்போ இருக்கிற நிலைமையில வந்து நான் அரசியலுக்கே வரல. இப்போ இருக்கிற நிலைமையில வந்து அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து கேட்க முடியும். மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதாவது நம்ம இந்தியா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் இந்தியாவை மாறிட்டு வருதோ அந்த அளவுக்கு நாசமாக போயிட்டு இருக்குது. இந்த தண்டனை சட்டங்களை வந்து மாற்றணும். நான் வந்து இந்த ஒரு பிரச்சனையை மீன் பண்ணி இதை டார்கெட் பண்ணி தான் சொல்கிறேன். மற்ற எந்த ஒரு பிரச்சனையுமே நான் வந்து இதில் சேர்க்க விரும்பலை. இந்த அரேப் கண்ட்ரிஸ் மாதிரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவன் பார்க்குறான் நினைக்கிறான்னாலே அவனை நிற்க வச்சு வெட்டணுங்க. அதனால தான் வந்து இந்த அரேப் கண்ட்ரிஸ்லாம் இந்த மாதிரி கிரைம் ரேட்டே வந்து இல்லை. இந்த மாதிரி சைக்கோ தலைலாம் வீதி வீதிக்கு சந்து சந்துக்கு அதுதான் மசாஜ் ஸ்பான்னு பெட்டை போட்டு கட்டி விட்டுருக்காங்கல்ல, அங்கே போக வேண்டியதானே. ஏன் இந்த மாதிரி பச்சை குழந்தையும் நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை இந்த மாதிரி சீரழிக்கிறீங்க? அதாவது பகிரங்கமாக வந்து காவல்துறையோ அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஸ்பா சென்டர் இந்த மாதிரி எங்கேயுமே பாலியல் தொழில் நடக்கலை அப்படின்னு பகிரங்கமாக வந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லைங்க. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியுங்க. அப்படி மட்டும் யாராவது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து எவ்வளவோ மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க. விடிய விடிய வந்து எல்லாத்தையும் நான் சொல்லலை, ஒரு சில பேர்த்தெல்லாம் சொல்றேன். விடிய விடிய வந்து பார்த்தீங்கன்னா சேரை போட்டு ராமாயணம் பேசுவானுங்க, பேட்டி கொடுப்பானுங்க. ஒருத்தன் கூட வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வந்து பேச மாட்டான், சொல்ல மாட்டான். இதே ஒரு 50 கோடி ரூபா டெண்டர் நடக்குது, அதில் ஊழல் நடக்குதுன்னா உடனே போவான், செய்வான், பஞ்சாயத்து வைப்பான். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து முன்னிறுத்தி எதையுமே கொண்டு வர மாட்டாங்க, கொண்டு வரணும்னு நினைக்கிறவனையும் விட மாட்டாங்க. பேசுறத எந்த அரசியல்வாதி காது கொடுத்து கேட்கறானோ இல்லையோ அது கேட்கவே மாட்டான். ஆனா ஒரு அரசியல்வாதி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க, உன்னோட உயிருக்கு உத்தரவாதம் நான் கேரண்டி, உனக்கு வந்து ஒரு ஃபுல் சேஃப்டி நான் கொடுக்குறேன், ஃபுல் ஷூரிட்டி கொடுக்குறேன் அப்படின்னு மட்டும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் மட்டும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். உயிர் போனா மயராச்சு, நான் கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் எங்கெங்க எந்தெந்த ஸ்பா எங்கெங்க நடக்குது எல்லா ஃபுட்டேஜும் வந்து இந்த ரிவீல் பண்றேன், நான் கொடுக்குறேங்க. இந்த ஸ்பா மசாஜ் இந்த இதெல்லாம் இருந்துட்டு போட்டுன்னு தான் நான் சொல்றேன், இருக்கட்டும். எதுக்காக வந்து அதை தடை செய்றீங்க? தடை செய்ய வேணாம். தாய்லாந்து மாதிரி கட்டடத்தை கட்டி விடு, ஏன்னா இந்த மாதிரி இருக்கவனுங்கெல்லாம் ஓடிடுவானுங்கல்லங்க. ஏன் அதை மாதிரி இதை வந்து வச்சுக்கிட்டு இதை வந்து இப்படி தடை பண்ணிக்கிட்டு நீ வந்து இந்தியா வந்து புனிதமான இந்தியா, பாரம்பரியமான இந்தியான்னு நம்ம பேருக்கு சொல்லி என்ன மயிருக்காகுது? கட்டி விடு, தாய்லாந்தாட கட்டி விடு, அவன் பாட்டுக்கு போவான். இந்த மாதிரி ஒரு பிஞ்சு குழந்தைங்க பொண்ணுங்களோட வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படலாம்ல. 5 பைசாவுக்கு பிரயோசனம் இல்லை. சல்லி பையன் குச்சைஸை சூப்பி போட்டாப்புல இருப்பான். இந்த குரங்கு நல்லா பவுடரில் முக்கி எடுத்த மாதிரி இருக்கும். அகோரி அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணி விட்றானுங்க. இதில் வேற போய் வந்து கதை கதையாக கேட்குறானுங்க. ஒரு சில மீடியாக்கள் கதை கதையாக கேட்குறானுங்க. ஓ அப்படியா, ஓ இப்படியா, ஓ அப்படியான்னு. ஏண்டா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் எவ்வளோ பேர் குரல் கொடுத்து கத்திட்டு கிடக்குறாங்க. அவங்கள போய் ஒருத்தனும் போய் இன்டர்வியூ எடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கி விட மாட்டேங்கிறீங்க. ஒரு சல்லி பையனை வந்து எதுக்காகடா இப்படி ட்ரெண்ட் ஆக்கி விடுறீங்க? எதுக்கு ட்ரெண்ட் ஆக்கி விடுறீங்கன்னே உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு வியூஸ் வேணும், டிஆர்பி வேணும்னா எவ்வளவோ விஷயம் இருக்குது, 18+ கூட இருக்கு, அதை கூட போடலாம். இல்ல ஒன்றுத்துக்கும் உதவாத உதவாக்கிற நாய்ங்களையெல்லாம் ட்ரெண்ட் பண்ணி விட்றானுங்க. அகோரி பணத்தை தின்னாரு, எலும்பை தின்னாரு, மயரை தின்னாருன்ட்டு. ஏன் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாதா? ஏன்னா அவரு தான் வந்து அதிசயமா? ஏன் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி தெரியாதா? காசியில பார்க்காத அகோரியா, இதுக்கு முன்னாடி நம்ம கேட்காத அகோரியா, இவர் தான் வந்து வானத்துல இருந்து குதிச்சிட்டாரு. இதை வந்து அப்படியே ட்ரெண்ட் ஆக்கி விட்றானுங்க எல்லாம் அப்படியே ட்ரெண்டு. அதுவும் ஒரு சில சேனல்ஸ்ல இருக்கானுங்க, அவனுங்களுக்கு வியூஸ் டிஆர்பி வேணுங்கிறதுக்காக கதையாக கேட்குறானுங்க. எபிசோடு எபிசோடா போடுறானுங்க, எபிசோடு எபிசோடா. அகோரி எலும்பு தின்னாரு, காலை தின்னாரு, தின்னாரு அப்படின்ட்டு. ஏண்டா கதை கதையாக கேட்டு பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 போட்டுட்டு போறீங்களே, கொஞ்சம் கூட கேவலமா இல்லை? அவன் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட போய் கதை கேட்டுட்டு இருக்கீங்களாடா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு போராடுறவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு இந்த மீடியாக்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும், ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு வேண்டுகோள். ஏன்னா இதை வந்து கடைசி வரைக்கும் இப்போ நம்ம வந்து இதே மாதிரி அப்படி பேசிக்கிட்டு கத்திக்கிட்டே தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து போவாங்க எடுப்பாங்கங்கிறது எனக்கு தெரியல. உனக்கு வாய் இருக்குது, சேனல் இருக்குது, நீ பேசுகிற வியூஸ் வருது அப்படிலாம் நினைக்காதீங்க. நாளைக்கு வந்து உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, பொண்ணுங்க இருக்குது, என் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, பொண்ணு இருக்குது, நம்ம எல்லார் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு நடக்கும்போது தான் அதோட வழி தெரியும். அதனால் வந்து வாய் இருக்கிற எல்லாருமே பேசணும், கேட்கணும். இல்லைன்னா இதில் இங்கே எந்த ஒரு மாற்றமுமே வந்து ஏற்படாது. உங்களை மாதிரி தான் வந்து நானும் ஏதோ என்னால் முடிஞ்சதை வந்து நான் பேசுகிறேன், கத்துறேன். ஆனால் காது கொடுத்து யார் கேட்குறாங்க என்னெல்லாம் எனக்கு தெரியல. யாராவது கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசுகிறேன், கேட்குறேன், குரல் கொடுக்குறேன். அந்த மாதிரி நீங்களும் குரல் கொடுக்கணும், பேசணும். இந்த வீடியோவை எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. இப்படி நாம் பேசுகிறதையும் நீங்கள் இப்படி கேட்குறதையும் தான் பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா ஒன்றும் நடக்காது. ஆனால் இந்த இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஊரில் நம்ம நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதானே தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. இந்த பிக் பாஸ், கிரிக்கெட்டு, ஐபிஎல்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அதுலேயே மூழ்கிட்டு இருப்பாங்க. அவங்களாவது தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம ஊரில் இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தான் அவன் வீட்டில் ஒரு குழந்தைகளை பொண்ணுங்களை பத்திரமா பார்த்துக்குவாங்க. சேஃப்டிக்காகவாது எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.